Hi, hello, welcome to Sha Lifestyle. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா Prawn sixty five எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு ஆஃப் கேஜி ப்ரான் எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் போட்டு கழுவி வச்சுருக்கேன். அதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்னு பார்க்கலாம். ப்ரான் சிக் ஆஃப் கேஜி, மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன், இது வந்து கடலை மாவு. இந்த கடலை மாவு போட்டிங்கன்னா மசாலா வந்து உதிராமல் வரும். அரிசி மாவு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது வந்து கிறிஸ்பாக இருக்கும். ஆஃப் லெமன், இது வந்து கலர் கலர் பவுடர், இது வேணுன்னா சேர்த்துக்கலாம், இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள் கொஞ்சம். இப்போ அதை மிக்ஸ் பண்ணிடலாம். மஞ்சள் தூள் லைட்டாக போட்டால் போதும். நெக்ஸ்ட்டு மிளகாய்த்தூள் நான் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் காரத்துக்கு எவ்வளோ தேவையோ அதை ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு சால்ட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூனு, இது கடலை மாவு, இது அரிசி மாவு. ஆஃப் லெமன் எடுத்து இப்படி புழிஞ்சிக்கலாம். நெக்ஸ்ட்டு கலர் பவுடர் லைட்டாக தான் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் எல்லாமே சேர்த்தாச்சு. இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிட்டேன். தண்ணி தேவைப்படாது, தேவைப்பட்டால் லைட்டாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊறணும். நெக்ஸ்ட்டு நம்ம ஃப்ரை பண்ணலாம். இப்போ இது ஆஃப் அன் ஹவர் ஊறிடுச்சு. இதை நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ அடுப்பில் பேன் வச்சாச்சு. இப்போ தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஃப்ரை பண்ணுற அளவுக்கு ஊற்றிக்கலாம். இப்போ ஆயில் காஞ்சிடுச்சு. நம்ம அதில் ஒன்று ஒன்றா போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். ப்ரானை வந்து எப்பயுமே ரொம்ப ஃப்ரை பண்ணோம்னா ரப்பர் மாதிரி ஆயிரும். அதனால் ரொம்ப ஃப்ரை பண்ணக்கூடாது. இப்போ ப்ரான் ஃப்ரை வந்து வெந்துருச்சு. இப்போ நம்ம அதை பிளேட்டிங் பண்ணிக்கலாம்.
நம்மளோட Prawn sixty five ready ஆயிடுச்சு. இதில் வந்து ப்ரோட்டீன் அதிகமாக இருக்கனால குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. காரம் அதிகம் சேர்க்கலை நான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.